முருங்கைக்காய் பிஞ்சு காரக்குழம்பு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயம், பூண்டு 5 பல், தக்காளி 1, தேங்காய் 4 டேபிள் ஸ்பூனு, புளி நெல்லிக்காய் சைஸு, மிளகு அரை டீஸ்பூனு, ஜீரகம் 1 டீஸ்பூனு, குழம்பு மிளகாய் பொடி 1 ஸ்பூனு, மல்லிப்பொடி 1 ஸ்பூனு, இதெல்லாம் சேர்த்து நல்லா தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூனு கடுகு உளுந்து, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், கருவேப்பிலை ஒரு கொத்து, சின்ன வெங்காயம் 10 பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு வதக்கிட்டு அரைச்ச மசாலாவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து 2 நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதித்து வந்தோடனையும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காய் பிஞ்சையும் சேர்த்துக்கலாம். நான் 10 முருங்கைக்காய் பிஞ்சு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு 10 நிமிஷம் வேக விட்டால் எண்ணெய் பிரிஞ்சு வரும். மல்லி இலை தூவி எடுத்துக்கலாம். நம்ம காரக்குழம்பு ரெடி.